ஜெபிக்கணும். மேலேருந்து வர ஏனோ தானோன்ட்டு பராக் பார்த்துக்கிட்டுலாம் ஜெபிக்கக்கூடாது. ஒரு கருத்தை எடுத்துக்கிட்டு நம்ம மைண்ட் வேற இடத்துலலாம் இருக்கக்கூடாது. நம்ம ஒன்றித்திடணும். அந்த நபரோட, அவங்களுடைய கருத்தோட, அவர்களுடைய உணர்வுகளோட, அவருடைய ஏக்கங்கள், கண்ணீரோட நம்ம இணையணும். அப்படி இணைஞ்சு ஜெபிக்கணும்னா ஆவியானுடைய அபிஷேகம் நமக்கு தேவை. ஆவியானவர் நம்மளை ஆட்கொண்ட அபிஷேகத்தில் நம்மளை இறக்கிட்டாருன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இப்படிப்பட்ட பாரமாக ஜெபிக்கிற ஒரு கொடை நமக்கு கிடைக்கும். அன்பார்ந்தவர்களே, பரிசுத்த ஆவியானுடைய துணை கொண்டு நீங்கள் ஜெபியுங்கள். எப்படி ஜெபிப்பது, எதற்காக ஜெபிப்பது என்று சொல்லி அவர் சொல்லிக் கொடுப்பார். அதோடு கூட யாரிடம் ஜெபிப்பது என்றும் சொல்லிக் கொடுப்பார். இயேசு கிறிஸ்துவிடம் மாத்திரம் ஜெபியுங்கள் என்று சொல்லிதான் பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்துவார். ஏனென்றால் எல்லா மன்றாட்டுகளுக்கும் செவி கொடுப்பவரும் மன்றாட்டுகளுக்கு பதிலளிப்பவரும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம்தான் பிரியமானவர்களே, வேறு யாருமே கிடையாது. ஆகவே ஆவியால் நிரப்பப்பட்டு ஆவியில் ஜெபியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஜெபியுங்கள். அந்த ஜெபம் மிகவும் உன்னதமான ஜெபமாக இருக்கும். உடனுக்குடன் பதிலை கொண்டு வரும். Praise Lord.
Praise the Lord.